கியாமத்து நெருங்கக்கூடிய நேரத்திலே, கியாமத்து உண்டாகுவதற்கு முன்னால் 6 விடயங்கள் உண்டாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த 6 விடயங்களில் முதலாவது விடயம்தான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய மரணம் என்றார்கள். நபியுடைய மரணம் கியாமத்தினுடைய முதலாவது அடையாளம். நபி அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிவது கியாமத்தினுடைய முதலாவது அடையாளம். இரண்டாவது அடையாளம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிஅஸத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபியாக அனுப்பப்படுவதே ஒரு கியாமத்துடைய அடையாளம். இரண்டாவது அடையாளம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு நபியாக வந்தது கியாமத்துடைய அடையாளம். இறுதி நபியுடைய வருகை கியாமத்துடைய அடையாளம். இந்த உலக முடிவினுடைய முற்றுப்புள்ளி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையாக இருக்கின்றது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புஐஸ்து அன வஸ்ஸாஅத்து கஹாத்தைன், நானும் கியாமத்தும் இப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹ் தன்னுடைய 2 விரல்களையும் காட்டினார்கள். நான் முதலாவது வந்து விட்டேன், எனக்கு அடுத்ததாக கியாமத்து உண்டாகும், எனக்கு அடுத்ததாக இந்த கியாமத்து உண்டாகின்ற நேரம் நெருங்கி விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்தை சொன்னார்கள். மூன்றாவது விடயம்தான் அன்பார்ந்தவர்களே, நடந்து முடிந்த விடயங்கள் கியாமத்துடைய அடையாளங்களில் இன்ஷிகாக்குல் கமர், சந்திரன் இரண்டாக பிளப்பது, இது கியாமத்துடைய அடையாளம். சந்திரன் இரண்டாக பிளப்பது கியாமத்துடைய அடையாளம். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே குஃபார் குரைஷியர்கள் வருகின்றார்கள். வந்து, நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உண்மையான நபியாக இருந்தால் இந்த சந்திரனை பிளந்து காட்டுங்கள் என்ற கோரிக்கையை வைக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய விரலை எடுத்து தன்னுடைய ஆட்காட்டி விரலினால் அந்த சந்திரனை இஷாரா செய்கின்றார்கள், சமிஞ்சை செய்கின்றார்கள். அந்த சந்திரன் இரண்டாக பிளக்குகின்றன. அல்லாஹு தாலா சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்கின்றான், இக்தரபதி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர் வஇன் யரவு ஆயத்தன் யுஅரிது வயகூலு சிஹ்ரும் முஸ்தமிர். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, இக்தரபதி ஸாஅ, கியாமத்து நெருங்கிவிட்டது. வன்ஷக்கல் கமர், சந்திரன் இரண்டாக பிளப்பது கியாமத்தினுடைய அடையாளம், கியாமத்து நெருங்கியதற்குரிய அடையாளம் என்ற குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹு தாலா எம்முடைய சமுதாயத்துக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, சகோதர பெரியார்களே, நடந்து முடிந்த அடையாளங்களில் மூன்றாவது அடையாளம் இன்ஷிகாக்குல் கமர், சந்திரன் இரண்டாக பிளப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, சகோதர பெரியார்களே, நான்காவது அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்களுடைய மரணம்.
சஹாபாக்களுடைய மரணம் கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யத்ஹபு ஸாலிஹூன் அல் அவ்வல் ஃபல் அவ்வல். இந்த உலகத்திலே நல்லடியார்கள், சஹாபாக்கள், நல்ல மனிதர்கள், அல்லாஹ்வை பயந்தவர்களுடைய மரணம் ஒவ்வொருத்தராக அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து செல்வது இது கியாமத்துடைய அடையாளம். நல்ல மனிதர்கள், சஹாபாக்கள், தாபிஊன்கள், நல்லடியார்கள் இந்த உலகத்தை விட்டும் ஒன்றன் பின் ஒன்றாக அல் அவ்வல் ஃபல் அவ்வல் ஒவ்வொருத்தராக இந்த உலகத்துக்கு பிரியாவிடை கொடுப்பது கியாமத்துடைய அடையாளம். எந்த அளவுக்கு தெரியுமா? கியாமத்து நெருங்குகின்ற நேரத்திலே, கடைசி நேரத்திலே எப்படியான நிலைமை உண்டாகும் தெரியுமா? ஹுஃபாலத்துன் கஹுஃபாலத்தி ஷஈர். கடைசி நேரம் நல்ல மனிதர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து பிரிந்து எப்படி கோதுமையினுடைய தோள்கள், அரிசினுடைய அந்த தோள்கள், உமிகள் மிஞ்சுவது போல ஒரு சில மனிதர்கள் மாத்திரம்தான் இந்த பூமியிலே மிஞ்சுவார்கள். நல்ல மனிதர்களுடைய பிரிவு கியாமத்துடைய அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது அடையாளத்தை சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, சகோதர பெரியார்களே, நடந்து முடிந்த ஐந்தாவது அடையாளத்தை சொன்னார்கள். பைத்துல் மக்திஸ். பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படுவது இதுவும் கியாமத்துடைய அடையாளம். ஹஜ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம் ஹிஜ்ரி 16 பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்பட்டது. ஹிஜ்ரி 583 சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமஹுல்லாஹ் இவர்களுடைய காலத்திலே பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்பட்டது. பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படுவது கியாமத்துடைய அடையாளம் என்று சொன்னார்கள். ஆறாவது சொன்னார்கள், ஹுரூஜுல் ஃபிதன். ஃபித்னாக்கள் இந்த உலகத்திலே வெளியாகும், பாவங்கள் குழப்பங்கள் இந்த உலகத்திலே வெளியாகும். எந்த அளவுக்கு வெளியாகும் தெரியுமா? மனிதர்கள் இந்த ஃபித்னாக்களை, பாவங்களை இது ஒரு பாவம் என்று கூட அவர்கள் கணக்கெடுக்க மாட்டார்கள். ஒரு பாவத்தை இது ஒரு பாவம் என்று கூட அவர்களுடைய சிந்தனையால் சிந்திக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஃபித்னாக்கள் மலிந்து காணப்படும், ஃபித்னாக்கள் பரவி கிடக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எந்த அளவுக்கு ஃபித்னாக்கள் பரவி கிடக்கும் என்றால் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உலகத்திலே இந்த பூமியிலே யார் நல்ல மனிதன் அளவுக்கு கூட விளங்க முடியாத அளவுக்கு ஃபித்னாக்கள் மனிதர்களிடத்திலே சமூகங்களுக்கிடையிலே பரவி கிடக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, சகோதர பெரியார்களே, ஏழாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தகூமு ஸாஆ ஹத்தா தஅخذ உம்மதி பிஅக்தில் குரூனி கப்லஹா ஷிப்ரன் பிஷிப்ரின் வஸிராஅன் பிதிராஇன். இந்த முஸ்லிம் சமுதாயத்திலே உலகத்திலே ஏழாவது அடையாளமாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதர்கள் யகூதியர்களையும் நசாராக்களையும் பின்பற்ற ஆரம்பித்து விடுவார்கள்.
யகூதியர்கள் நசாராக்களை போன்று என்னுடைய உம்மத்தினர்கள் வாழ ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களை போன்று ஆடை அணிவது, அவர்களை போன்று முடிகளை வெட்டுவது, அவர்களை போன்று தன்னுடைய பேச்சுக்களை அமைத்துக் கொள்வது, அந்நியவர்கள், இறை நிராகரிப்பாளர்கள், குஃபார்கள், அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை மறுத்த மனிதர்கள், இவர்களை போன்று முஸ்லிம்கள் வாழ ஆரம்பித்து விடுவார்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எம்முடைய சமுதாயத்திலே எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ பேர், நாங்கள் சிந்தித்தால் இதனுடைய யதார்த்தம் எங்களுக்கு புரியும். எத்தனையோ நபர்கள், எத்தனையோ பட நடிகர்களை போன்றும் விளையாட்டு வீரர்களை போன்றும் தன்னுக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். நபியுடைய சுன்னத்து எங்கே? நபியுடைய சுன்னா எங்கே? அன்பார்ந்தவர்களே, பேச்சில் அந்நியவர்களுடைய பேச்சை போன்று பேசுவது, அந்நிய மனிதன் நகைச்சுவை செய்வதை போன்று நகைச்சுவை செய்வது, அவனுடைய ஆடையை போன்று ஆடை அணிவது, இதுதான் எனக்கு கண்ணியம் என்று விளங்குகின்ற சமுதாயம் எம்முடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இது அன்றே அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணித்து விட்டார்கள். எப்போது என்னுடைய உம்மத்திலே அந்நியவர்களுடைய கலாச்சாரம், அந்நியவர்களுடைய ஆடைகளை போன்று ஆடைகள் அணிவதும், அவர்களை போன்று முடிகளை வெட்டுவதும், அவர்களை போன்று நடத்தைகளை, உடல் பாவனைகளை செய்வதும் எப்போது உருவாகிவிடுமோ இது கியாமத்துடைய அடையாளம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, அடுத்ததாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெண்களுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கும், பெண்களுடைய ஆடை மிகவும் மோசமாக இருக்கும். நிசாஉன் காசியாத்துன் ஆரியாத் மாஇலாத்துன் முமீலாத், ஆடை அணிந்திருப்பார்கள், அணிந்தும் அணியாதவர்களை போன்றிருப்பார்கள். மாஇலாத்துன் முமீலாத், தன்னுடைய ஆடைகளின் மூலம் அடுத்தவர்களை கவர்பவர்களாக இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, இதுவும் கியாமத்துடைய அடையாளம் என்று அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்பார்ந்தவர்களே, சகோதர பெரியார்களே, சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஷரீஃபிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ் இன்னும் சில அடையாளங்களை சொன்னார்கள். இன்னமின் அஷ்ராத்தி ஸாஆ, கியாமத்துடைய அடையாளங்களில் ஒரு சிலவைதான் ஐயுர்ஃபஅல் இல்ம், சமுதாயத்துக்கு மத்தியிலே அறிவு உயர்த்தப்பட்டுவிடும். வயஸ்புதல் ஜஹில், மடமை மடத்தனம் பரவி கிடக்கும், அறியாமை மனிதர்களிடத்திலே பரவிவிடும். அறிவு, மார்க்கத்தினுடைய அறிவு, ஒருவர் தான் தொழுவது எப்படி, இந்த தொழுகையினுடைய கடமை எப்படி என்ற அந்த கடமைகளை அறிந்திருக்க மாட்டார். மார்க்கத்தினுடைய அடிப்படை விடயங்களை விளங்கி இருக்க மாட்டார். ஒருவர் வியாபாரம் செய்வதாக இருந்தால் அந்த வியாபாரத்தினுடைய கடமைகள், அதில் ஹலால் எது, அதில் ஹராம் எது, அதில் சந்தேகத்துக்குரிய விடயங்கள் எது என்பதை அறிந்து ஒருவர் வியாபாரம் செய்வது கடமை.
ஒருவர் திருமணம் முடிக்க போகின்றாரா, அந்த திருமணத்தை எவ்வாறு முடிக்க வேண்டும், இஸ்லாம் எவ்வாறு வழிகாட்டி இருக்கின்றது என்ற அந்த அடிப்படை அறிவை அறிந்து கொள்வது அவர் மீது கடமை. ஒருவர் தொழுவதாக இருந்தால் அந்த தொழுகையுடைய கடமைகள், ஃபர்துகள், ஷரத்துகள் என்ன என்பதை அறிந்து அந்த தொழுகையை நிறைவேற்றுவது அது கடமை. அன்பார்ந்தவர்களே, கடைசி காலம் என்னுடைய உம்மத்திலே இந்த அறிவு உயர்த்தப்பட்டுவிடும். அடிப்படை மார்க்கத்தினுடைய அடிப்படை அறிவு கூட இல்லாத மனிதர்கள் உருவாகி விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, தன்னுடைய தந்தையுடைய, ஒரு தாயுடைய, சகோதரனுடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கின்றது, மகனுக்கு தொழுவிக்க தெரியாது, ஜனாசாவுடைய தொழுகையை தொழுவிக்க தெரியாது. ஆனால் சமுதாயத்திலே மிக பெரும் ஒரு அறிவாளியாக இருக்கிறார். மார்க்கத்தின் அடிப்படை அறிவை தவிர அனைத்து அறிவுகளையும் படித்திருக்கிறார், எல்லாம் தெரியும். ஆனா தன்னுடைய வாப்பாட ஜனாசாவை தொழுவிக்க தெரியாது. எத்தனையோ மனிதர்கள் இந்த நிலைமையில் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் கவலைப்பட வேண்டியதாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, மனிதர்களிடத்திலே இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தினுடைய அடிப்படை அறிவு உயர்த்தப்பட்டுவிடும். மடமை, மடத்தனம் அது பரவலாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூன்றாவது அடையாளம் வயுஷ்ரபல் ஹம், என்னுடைய உம்மத்திலே சமுதாயத்துக்கு மத்தியிலே போதை வஸ்துக்களை பாவிக்கின்ற தன்மை, மதுபானத்தை உபயோகிக்கின்ற விடயம் பரவலாக இருக்கும். போதை பொருட்கள் பரவலாக பாவிக்கப்படும். மதுபானம் குடிக்கின்றவர்கள் அவர்கள் பகிரங்கமாக தைரியமாக வெளியில் நின்று கொண்டு குடிக்கக்கூடிய சமுதாயம் உருவாகும். இப்படி உருவாகுமாக இருந்தால் இது கியாமத்துடைய அடையாளம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பார்ந்தவர்களே, சகோதர பெரியார்களே, சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வயல்ஹர ஸினா, விபச்சாரம் பகிரங்கமாக நடக்கும். விபச்சாரம் பகிரங்கமாக நடக்கும், அதில் யாரும் பயப்பட மாட்டார்கள். விபச்சாரம் செய்கின்ற விடயத்திலே யாரும் அச்சம் கொள்ள மாட்டார்கள். பகிரங்கமாக விபச்சாரம் நடக்கின்ற ஒரு சூழல் உருவாகும். இது கியாமத்துடைய அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கடைசி காலத்தில் எப்படியான நிலைமைகள் உண்டாகும் தெரியுமா? லா தகூமு ஸஆ ஹத்தா யதகாரப ஸமான் வ தகூனு ஸனத்து கஷ்ஷஹரி. கடைசி காலம் வரக்கூடிய நேரத்திலே ஒரு வருடம் ஒரு மாதத்தை போன்றிருக்கும், ஒரு மாதம் ஒரு வாரத்தை போன்றிருக்கும், ஒரு வாரம் ஒரு நாளை போன்றிருக்கும், ஒரு நாள் ஒரு மணித்தியாலத்தை போன்றிருக்கும், ஒரு மணித்தியாலம் ஒரு நிமிடத்தை போன்றிருக்கும். நேரத்தில் இருக்கக்கூடிய பரக்கத் எடுக்கப்பட்டுவிடும். அன்பார்ந்தவர்களே, இவைகள் இன்று நடக்கின்றதா இல்லையா என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திப்போமாக இருந்தால் விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கடைசி காலத்தினுடைய அடையாளம் யகூனு ஃபி ஆஹிரி ஸமான் அக்வாமுன் இஹ்வானுன் ஃபில் அலானியா வ அதாஉன் ஃபிஸ் சரீரா. கடைசி காலத்திலே மனிதர்களுடைய நிலைமைகள் தன்மைகள் எப்படி இருக்கும் தெரியுமா? வெளிரங்கத்திலே நண்பர்களை போன்று, அன்புள்ளவர்களை போன்று, தனக்கு முன்னால் சிரித்து கொண்டு சகோதரனை போன்று இருப்பார்கள். வஅதாஉ சரீரா, உள்ரங்கத்திலே கோபத்தோடும் குரோதத்தோடும் நயவஞ்சகத்தோடும் உள்ரங்கத்திலே இருப்பார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் உருவாகிவிட்டால் கியாமத்து நெருங்கிவிட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அன்பார்ந்தவர்களே, சஹாபாக்கள் கேட்டார்கள், ஏன் யா ரசூலல்லாஹ் வெளிரங்கத்தில் நண்பர்களாகவும் வெளிரங்கத்தில் அழகாக சிரித்து கொண்டும் சகோதரனாகவும் இருக்கின்றார்கள், உள்ரங்கத்தில் குரோதத்தை வெளிப்படுத்தாமல் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஏன் அவ்வாறு இருப்பார்கள் என்று நபியிடத்தே சஹாபாக்கள் கேட்டார்கள். நான் இந்த மனிதனோடு என்னுடைய அன்பை, என்னுடைய சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தவில்லை என்றால் இவரின் மூலமாக எனக்கு நோவினை உண்டாகும் என்ற பயத்தின் காரணமாக அவரோடு நல்ல முறை நடந்து கொள்வார், ஆனால் உள்ளத்திலே குரோதத்தோடு இருப்பார். இவரின் மூலமாக எனக்கு கஷ்டம் உண்டாகிவிடக் கூடாது, இவரிடம் நான் குரோதத்தை வெளிப்படுத்துவதால், இவரிடம் நான் நல்ல பண்பை வெளிப்படுத்தாமல் என்னுடைய குரோதத்தை வெளிப்படுத்துவதால் அவரிடத்திலே இருந்து நான் கஷ்டத்தையும் நோவினையையும் அடைந்து விடுவேன் என்ற பயத்தினால் சிரித்து கொண்டு அவருக்கு முன்னால் தன்னுடைய நட்பை வெளிப்படுத்துவார். இப்படிப்பட்ட நிலைமைகள் உண்டாகிவிட்டால், மனிதர்களுடைய உள்ளத்திலே இப்படிப்பட்ட தன்மைகள் உண்டாகிவிட்டால் கியாமத்துடைய அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்புக்குரிய சகோதர பெரியார்களே, எனவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்த அடையாளங்கள், இந்த பாவங்கள் நடக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எம்முடைய செயற்பாடுகள் எப்படி அமைய வேண்டும் என்ற வழிகாட்டலை குர்ஆனும் சுன்னாவும் அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு அழகாக தெளிவாக சொல்லி காட்டி தந்திருக்கின்றார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாதிரு பில் அஅமாலி ஸாலிஹா ஃபிதனன் ககிதஇல் லைலில் முஸ்லிம். அன்புக்குரிய சகோதர பெரியார்களே, கடைசி காலத்துடைய நேரத்திலே ஃபித்னாக்களும் குழப்பங்களும் பாவங்களும் கார் இருளை போன்றே ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக பாவங்களும் ஃபித்னாக்களும் குழப்பங்களும் வந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்திலே மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கும் தெரியுமா? யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன் வயும்சி காஃபிரா. காலை நேரத்திலே ஒரு மனிதன் முஃமினாக இருப்பான், அல்லாஹ்வை பயந்தவனாக இருப்பான், இறையச்சம் உள்ளவனாக இருப்பான். வயும்சி காஃபிரா, மாலை நேரமானதும் அல்லாஹ்வை நிராகரிக்கின்ற மனிதனை போன்று ஒரு கெட்டவனாக மாறிவிடுவான். வயுஸ்பிஹு முஃமினன் வயும்சி காஃபிரா, வயுஸ்பிஹு முஃமினன் வயும்சி காஃபிரா, வயும்சி முஃமினன் வயுஸ்பிஹு காஃபிரா. மாலை நேரத்திலே ஒரு முஃமினாக இருப்பான், நல்ல மனிதனாக இருப்பான். காலை நேரமானதும் காஃபிராக ஒரு கெட்ட மனிதனாக மாறிவிடுவான். அந்த அளவுக்கு மனிதர்களுடைய ஈமான் மாறிக்கொண்டே இருக்கும்.
மனிதர்களுடைய ஈமான் மாறிக்கொண்டே இருக்கும். ஈமானை பாதுகாப்பது மிகவும் கடினமாக கஷ்டமான ஒரு நிலைமையாக மாறிவிடும். இந்த நேரத்திலே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாதிரு பில் அஅமாலி ஸாலிஹா, நல் அமல்களின் பக்கம் நீங்கள் விரைந்து கொண்டிருங்கள். நல் அமல்களின் பக்கம், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரையுங்கள். அந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா உங்களை இந்த ஃபித்னாக்களை விட்டும் பாதுகாப்பான். எனவே அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, நாம் எங்களுடைய பாவங்களுக்கு நாங்கள் தௌபா செய்கின்ற மனிதர்களாக மாறுவோம், இஸ்திக்ஃபார் செய்து கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்சின், ஐந்து விடயங்கள் வருவதற்கு முன்னால் ஐந்து விடயங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஷபாபக கப்ல ஹரமிக், உனக்கு முதுமை வயோதிபம் வருவதற்கு முன்னால் உன்னுடைய வாலிப காலத்தை அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வசிஹத்துக கபல சுகுமிக், நோய் வருவதற்கு முன்னால், இயலாமை வருவதற்கு முன்னால், கஷ்டம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய ஆரோக்கியத்தை அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, இப்படி பழைய விடயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் அமல்களை கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்குரிய வழிகளை உண்டாக்குவோம். எங்களுடைய பாவங்களுக்கு நாங்கள் தௌபா செய்வோம், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம், நல் அமல்களை அதிகப்படுத்துவோம். அல்லாஹ்வின் பக்கம் நாங்கள் நெருங்குவதற்காக வேண்டி அதிகமாக நாங்கள் முயற்சி செய்து கொள்வோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அவனுடைய பாவத்திலே பாவ மன்னிப்பு தேடி பாவ மன்னிப்பை அடைந்த கூட்டத்தில் எங்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக.